Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் காளான் அறுவடை தான் செய்ய போகிறோம். நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். இந்த வருஷமே நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று போட்டிருந்தேன் ஒரு ஷார்ட்ஸு, அதோட தொடர்ச்சி தான் இது. அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காளான் எவ்வளவு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், எக்கச்சக்கமாக இருக்குங்க. இதை பற்றி நிறையா கமெண்ட்ஸும் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதை பற்றி நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவே கொடுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். இது நம்ம வீட்டுக்கு முன்னாடி நேற்று ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் இல்லையா, இங்கே பாருங்கள். இந்த கேட்டுக்கிட்ட இந்த ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது. இதுலேருந்து ஃபுல்லாக அந்த பக்கம் ஃபுல்லாகவே இருக்குங்க. அந்த காம்பவுண்ட் சுவர் ஃபுல்லாக சைடில் வேறு எங்கேயும் இருக்காது, அங்கே மட்டும்தான் இந்த லாஸ்ட்டு வரையும் இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இந்த மாதிரி கிடைக்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் பாருங்கள். கிட்ட காட்டுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து பறித்து நம்மளே சாப்பிட மாட்டோம், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோம். எப்போவுமே அப்படி தான். நம்ம இதை வந்து தேடி தேடி அலைஞ்சால் கூட கிடைக்காது. ஆனால் இது நம்ம யதார்த்தமாக நம்ம வந்து வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வாசம் ஃபுல்லாக அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் பாருங்கள். என்னோடய பொண்ணும் பறிக்கிறேன்னு பறித்தா அந்த அளவு ரொம்ப அதோட வேர் பார்த்திங்கன்னா சிலது ஆழத்தில் போயிருச்சு. அப்போ அவளுக்கு இப்போ இழுக்க கூட முடியல, ஃபுல்லாக இழுக்குன்ட்டு அவளால் முடியலை, அந்தளவும் இருக்கும். சிலது பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக அப்படியே வரும். எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம்.
இங்கன
சித்ரா தேவி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து இதுக்காக இவ்வளவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் பதிவை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன ஒன்று கேட்டிருந்தாங்கன்னா, இதுக்காக நீங்கள் ஏதாச்சும் பராமரிப்பு எதுவும் பண்ணுறீங்களா சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்ட்டு. அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் நான் ஏற்கனவே பதிவுகளில் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு முறை, அதாவது இது வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. வந்துருச்சு ஒரு தடவை உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துருச்சு அப்படின்னா அடுத்த வருஷமும் அந்த இடத்துல வர வைக்க முடியும். அது எப்படின்னா, இங்கே வந்து உட்காந்துக்கிட்டுலாம் பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு தெரியல, நான்லாம் உட்காந்து தான் பறித்தேன். ஆனால் வந்து இது நின்றுக்கிட்டு எவ்வளோ நேரங்க பறிக்கிறது, உட்காந்து தான் பறித்தேன் நான். அப்போ வந்து நம்ம சும்மா அப்படி உட்காந்துருப்போம் இல்லையா, ரெண்டு காலையும் வச்சுட்டு அந்த மாதிரி தான் உட்காந்துட்டு தான் பறித்தேன். ஆனால் சில பேர் சொல்கிறது அதெல்லாம் நான் சொல்ல வரல. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல், அதை பறிச்சுட்டு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறணும். அதுதான் செய்ய வேண்டியதே. நீங்கள் வந்து இந்த இடத்துல வேறு செடி வைக்கிறேன் அப்படின்னாலோ, இல்லைன்னா இதை வந்து இப்படி கையால் வந்து எடுக்க முடியலை அப்படின்ட்டு ஏதாவது கத்தியை வச்சு எடுத்தாலோ வராது. இந்த இடத்த வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டால் தான் இதில் இருக்கிற அந்த விதைகள் இருக்கும் போல், அடுத்த வருஷம் அது வரும் போல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இடி இடித்தா வரும், மின்னல் மின்னா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு தெளிவாக தெரியலை. ஆனால் இந்த வருஷம் நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதே இடத்துல கண்டிப்பாக அடுத்த வருஷம் வரும். இதை மட்டும்தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அந்த இடத்துல எந்த செடிகளையுமே நான் ஏற்கனவே முன்னாடி வச்ச செடி தான். அந்த செடியெல்லாம் வச்சதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்துச்சு இந்த காளான். அந்த காளான் வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல நாங்கள் எந்த செடியும் நடுறதுக்கு இருந்த செடி இருக்குது அப்படியே, வேறு எந்த செடியும் நாங்கள் புதுசாக நடுறதோ வேறு எந்த இடத்தையும் அந்த இடத்துல எதையுமே நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டனால தான் அடுத்தடுத்த வருஷம் நிறையா வந்து அந்த இடத்துல வருது. மொதல் வருஷம் கொஞ்சம் தான் வந்துருந்துச்சு. அப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை கூட வருது. இப்போ எல்லாத்தையுமே பறித்து எடுத்துக்கோங்க. உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் கொடுத்து வச்சவங்க சிஸ்டர், நாங்கள் தேடி தேடி ரெண்டு கூட கிடைக்கல அப்படின்னு. நான் கூட ஃபீல் பண்ணியிருக்கேன், நம்ம கொடுத்து வச்சவங்க தான் போல். ஏன்னா இங்கே சுற்றி யார் வீட்லேயுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் தான் இது கிடைக்கிது அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஆனால் நாங்கள் மட்டும் சாப்பிட மாட்டோம். பாருங்கள், ஒரு முறம் நிறையா இருக்குது, நிறையா அள்ளி கொடுத்துருக்கு இந்த பூமாதேவி அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன், நிறையா பேருக்கு கொடுத்துட்டோங்க. ஒவ்வொரு முறையுமே இப்படி தான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்குவோம். இருக்குங்க, அதாவது ரொம்ப வந்து விரியாமல் இருக்கிறதும் கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக நல்லா விரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ரொம்ப நாள் விட்டு வைக்கக்கூடாது. நீங்கள் பார்த்தோன்னே பறிச்சிருங்க, அதான் ரொம்ப நல்லது. ரொம்ப நாள் விட்டு வச்சிங்கன்னா அதில் வந்து சின்ன சின்ன ஒரு பிராணி மாதிரி வந்துடும். அதனால் அதை விட்டு வைக்காமல் இருக்கிறது நல்லது. நான் நிறையா இருந்ததுனால அதை மட்டும் பறிச்சுக்கிட்டு குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் விட்டு வச்சுருக்கேன். நாளைக்கே நான் அறுவடை பண்ணி எடுத்துருவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது குழம்பு வைப்போம் இல்லையா, அது எப்படி அப்படிங்கிறதையும் நான் அடுத்த பதிவில் விரிவாக சொல்கிறேன். நிறையா வகையில் வந்து இது சமைக்கலாம். அப்புறம் சில பேர் சொல்லியிருந்தீங்க இதில் உள்ள மேலே உள்ள தோல் நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு. நான் வந்து இங்கே வந்து தாங்க இது சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். இங்கே உள்ளவங்க அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, அதே மாதிரி தான் இது வரைக்கும் நான் செஞ்சிகிட்ருக்கேன், அதே தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்போ நீங்கள் வந்து எப்படி செய்கிறீங்களோ அப்படி செஞ்சுக்கங்க. ஆனால் நான் தோல் எடுத்துகிட்டு தான் அது மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சு அதுலேருந்து கலர் மாறுதான்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து பயன்படுத்துவேன். இப்போவுமே பதிவுகள் நான் கொடுத்துருக்கேங்க. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி செக் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணணும். ஏன்னா இது சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆனவங்களும் இருக்காங்க, இறந்து போனவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை தெரியாதவங்க பயன்படுத்துறீங்கன்னா யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சவங்கள்ட்ட அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. வீடியோ பார்த்து தவறாக மட்டும் நீங்கள் பயன்படுத்திடக்கூடாது. நேராக யார்கிட்டையும் காட்டி அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பார்க்குறேன். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.